வணக்கம், நான் தேவா. இந்த வீடியோவில் என்கிட்ட பொதுவாக கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கான பதிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கேள்வி என்னன்னா, எதிர்பார்ப்புகள் சரியா? நான் எப்போவுமே நல்ல விஷயங்களை தான் எதிர்பார்க்குறேன், ஆனால் கூட எனக்கு இன்னும் அது நடக்க மாட்டேங்குது. இல்லை, எதிர்பார்ப்புங்கிறது தவறு, எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி ஒரு சிந்தனைகள் வந்துக்கிட்டே தானே இருக்கும் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த கேள்விக்கான தெளிவான விளக்கத்தை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில் பல விஷயங்களை நமக்காகவும் நம்மளுடைய சார்ந்தவங்களுக்காகவும் நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, ஒரு விஷயத்தை நாம் அதுவும் நாம் ஒரு செயலில் ஈடுபடும் போது அது நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ளே நிச்சயமாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்பு தவறா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த எதிர்பார்ப்பு முற்றிலும் சரி. ஏன்னா நீங்கள் நல்லதை எதிர்பார்த்து மட்டும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இப்போ நாளைக்கு எனக்கு இன்னொரு நல்ல விஷயம் நடக்காதா? நாளைக்கு எனக்கு ஒரு கூடுதலாக ஒரு பணவரவு கிடைக்காதா? எனக்கு ஒரு பணவரவு கிடைச்சா எப்படி இருக்கும்? திடீர்னு நான் எதிர்பார்க்குற அந்த உறவு தன்னுடைய விஷயங்களெல்லாம் மறந்து மறுபடியும் என்கிட்ட வந்து பேசினா எப்படி இருக்கும்? புதுசாக ஏதாவது ஒரு நல்ல செய்தியை நான் காதில் கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படின்னு வாழ்க்கையை பற்றின புதுமையான விஷயங்களை எதிர்பார்ப்புகளாக வைக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை திசை திரும்ப ஆரம்பிக்குது. அதாவது நமக்கு தேவையானதை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை தொடங்க ஆரம்பிக்குது. ஆனால் இந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் அதிகமான காயங்களை ஏற்படுத்துறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதிர்பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் அது இன்னும் நடக்கலையேங்கிற கவலையை சேர்க்குறோம் இல்லையா, அந்த விஷயந்தான் தவறு. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு கூடுதலாக ஒரு வருமானம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க, அது நடக்கலை. இன்றைக்கி ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் நாளைக்கும் நீங்கள் அதே எதிர்பார்ப்பு வைப்பீங்க, அப்போவும் நடக்கலை அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் மனநிலை. மூணாவது நாள் நாலாவது நாள் போகும்போது அந்த மனநிலைமை கொஞ்சம் கடினமான ஒரு தாட்டாக மாறும். அப்போது எதிர்பார்ப்புகளோடு சேர்ந்து இன்னும் நமக்கு கிடைக்கலையேங்கிற கவலை ஒரு பாரமாக நமக்குள்ளே உருவாக தொடங்கும். ஆக்சுவலாக இந்த பாரம் தான் நமக்கு இருக்கிற ஒரு எதிர்மறையான விஷயம். இந்த பாரம் தான் நமக்கு இப்போ நம்ம எதிர்பார்த்த விஷயங்களை நடக்க விடாமல் தடுக்கிறதும் கூட. இதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒட்டு மொத்தத்துக்கு எதிர்பார்ப்புகளே வேண்டாம். ஏன்னா எதிர்பார்ப்பை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா, இன்னும் நடக்கலையே, இன்னும் இது செய்யலையே, இது என்னால் செய்ய முடியலையே அப்படிங்கிற எண்ணங்கள் தொடர்ந்து மனசுக்குள்ள உருவாகி அது ஒரு பாரமாக மாறி நடக்கிறதையும் நடக்க விடாமல் பண்ணிடும். அப்போ எதிர்பார்ப்பு இல்லாமல் செவ்வனே நம்மளுடைய செயல்களை மட்டும் செஞ்சுட்டு வந்தாலே செய்யக்கூடிய செயல்களுக்கு விளைவுகள் நல்லபடியாக நடக்கும். அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்புகளே வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னாங்க.
இது சரிதான். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை ஹேண்டில் பண்ண முடியும். அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உருவாக்கிக்கவும் முடியும். இப்போ இந்த எதிர்பார்ப்புகளை எப்படி வைக்கலாம் அப்படின்றத ஒரு சுருக்கமாக பார்ப்போம். மனசு விட்டு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கேட்கல அப்படின்னா, ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் கவனித்து பார்த்தோன்னா தெரியும், நம்மளுடைய மனசில் என்னென்ன எதிர்மறைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சார்ந்து தான் இது இல்லாமல் இருக்கணுமே, இப்படி இருக்கே, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதீத கவனத்துக்கு இடம் பிடிக்கும். நமக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வெளிப்படுத்துகிறோமா எல்லா நேரங்கள்லையும், அட்லீஸ்ட் சிந்திச்சாது பார்க்குறோமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன் அப்படின்னா இல்லாத விஷயத்தை நோக்கி தான் நம்ம மனசு இயல்பாகவே பயணம் செய்யுது. அதனால் உடனே வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அதுவும் நம்ம கொஞ்சம் விழிப்பாக இல்லை அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. அப்போது இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத கொண்டு போய் வைக்கும்போது நமக்கு ஒரு நல்ல நோக்கம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இதை நீங்கள் முதல் முதல்ல ஆரம்பிக்கும்போது ஒரு ப்ராசஸாக, ஒரு பயிற்சியாக நீங்கள் இதை பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் இயல்பாக மாறுறதுக்கு முன்னாடி நாம் அதை ஒரு பயிற்சியாக கொண்டு வரணும். அப்போ இதை எப்படி பயிற்சிகளாக பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய காலை பொழுது நீங்கள் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, பயிற்சிகளாக பண்ணாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு நல்லபடியாக என்னெல்லாம் நடக்கணும், நீங்கள் என்னென்ன விஷயங்களை நல்லபடியாக எதிர்பார்க்குறீங்க, உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே மனசு விட்டு அது நடக்குமா நடக்காதா, என்னோட சூழ்நிலைக்கு இது சரியா, நான் இப்படி கேட்கலாமா, எனக்கு இது நடக்குமா, இந்த மாதிரி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் மனசு விட்டு எனக்கு இன்னைக்கு இது நடந்தால் நல்லா இருக்கும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், என்னோட எதிர்பார்ப்புகள் இதுதான், இந்த விஷயம் இப்படி நடக்கட்டும், இந்த விஷயம் இப்படி நடக்கட்டும்னு ஒவ்வொரு பகுதியும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் தெளிவாக பார்த்து அதில் உங்கள் எதிர்பார்ப்பு என்னங்கிறத மனசு விட்டு எழுதுங்க. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக எழுதுங்க. ஒரு 10 பாயிண்டாவது எழுதுங்க இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி. நிறைய நேரங்களில் நம்ம என்ன யோசிக்கிறோமோ, நம்மக்கிட்ட என்ன இல்லையோ அதை சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் எதிர்பார்ப்புகளாக இருக்கும். நான் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, இந்த விஷயங்களோடு சேர்த்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே புதுசாக வர வேண்டிய விஷயத்தையும் சேர்த்து எதிர்பார்ப்புகளாக எழுதுங்க. உதாரணத்துக்கு இப்போது பணத்தில் கமிட்மெண்ட்டில் அதிகமாக சிக்கி போய் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் வந்தால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இதை சார்ந்து மட்டும்தான் அவங்களோட எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதை தாண்டி அவங்களால சிந்திக்க முடியாத காரணம் கரண்ட் ரியாலிட்டி அவங்கள ரொம்ப பிடிச்சு வச்சுருக்கும். அப்போது இவங்க இப்போ 10 பாயிண்ட் அந்த விஷயத்தை எழுதுறாங்க அப்படின்னா ஒரு 2 பாயிண்ட் வந்து இன்னைக்கு என் குடும்பத்தோட சந்தோஷமாக ஒரு டின்னர் போனால் நல்லாயிருக்கும், கணக்கு பார்க்காம யோசிக்காமல் ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா, இல்லை 2000 ரூபா, இல்லை 10,000 ரூபா என் குடும்பத்துக்காக செலவு பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க சந்தோஷத்துக்காக மனநிறைவோட அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஃபீலோட நான் இந்த வேலையை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தேவையான, ஏன்னா கடன்கிறது நிரந்தரம் கிடையாது. நாம் அதை கடந்து நல்ல வாழ்க்கையை வாழ போகிறதுங்கிறது நிஜமான ஒன்று. அப்போது அதை தாண்டி இருக்கிற விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்க தொடங்கணும். அப்படி சிந்திச்சு பார்க்கும்போது மட்டும்தான் அது நம்ம வாழ்க்கையில் வேகமாக வரவும் ஆரம்பிக்கும். அதனால் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது தப்பில்லை. இது எங்கே வந்து தவறாக மாறும்னா, நாம் வெறுமனே நம்மளுடைய ஆசைகளை அப்படியே மனசார வெளிப்படுத்திட்டு அமைதியாக நம்ம வேலையை பார்க்கும்போது எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது எந்த காயத்தையுமே ஏற்படுத்தாது. ஆனால் இன்னைக்குள்ளே நடக்கணும், இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு, அதுவும் இன்னைக்கே நடந்தாகணும் அப்படின்ற ஒரு கட் அண்ட் ரைட்டான மனநிலைமையில் நம்ம போய் சிக்கிக்கிட்டு, ஏன்னா மனசார ஆசையை வெளிப்படுத்துறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாத்தையுமே இயற்கை தானாக நடத்தணும். அந்த செயல்களுக்கு ஒத்து நாமளும் சின்ன சின்ன செயல்களை செஞ்சு அந்த விஷயங்களை போய் நம்ம அடைவோம். நிறைய விஷயங்களுக்கு நம்மளுடைய செயல்கள் தேவைப்படாது, தானாகவே அது நடந்து முடிஞ்சிடும். அப்போது இந்த இடத்துல நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எதிர்பார்ப்புகள் சரிதான். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் நடக்கலைனாலும் இது இன்னும் நடக்கலையே, இது இன்னும் கிடைக்கலையே அப்படிங்கிற பாரம் மட்டும் உங்கள் மனசில் சேராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது அகங்காரத்தோட வேலை. நான் நினச்ச மாதிரி நடக்கணும், நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தா கண்டிப்பாக அது நடந்தே ஆகணும் அப்படின்ற இந்த அகங்காரத்தன்மை தான் நம்மளை இந்த நெகட்டிவிட்டியில் கொண்டு போய் தள்ளுது. ஆனால் அதை விட்டுட்டு மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு உங்கள் ஆசைகளை மட்டும் தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. நடக்குதா நடக்கலையாங்கிற கவலையை விட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக ட்ராவல் பண்ணால் நீங்கள் கேட்ட எல்லாமே உங்களை தேடி ஓடி வருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இனி உங்கள் எதிர்பார்ப்புகள் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயும் தெளிவு கிடைக்கல, வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை இன்னும் தெளிவுபடுத்தி அடுத்த காணொளி கண்டிப்பாக வெளிவரும். நன்றிகள் கோடி.